கைலாகு செய்கின்ற நேரத்தில், கை குலுக்குகின்ற நேரத்தில் யார் முதலில் கையை அகற்றுவது, நீக்குவது? நாங்கள் பார்க்கின்றோம். கை கொடுக்கின்ற நேரத்தில், சலாம் கொடுக்கிற நேரத்தில் எவ்வளவு நேரம் கையை வைத்து கொண்டிருப்பது, இதை எவ்வாறு முடிவு செய்வது என்கின்ற விடயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையை கொடுத்து சலாம் கூறியவர்களுக்கு அவர்கள் கையை கலட்டுகின்ற அளவுக்கு வரும் வரையில் அதை புரிந்து கொள்கின்றோம். ஒருவர் கையை எடுக்கிற அளவு எவ்வாறு, அவர் எவ்வளவு ஒரு பிஸியாக இருக்கிறார், எவ்வளவு நேரம் கையை கொடுக்கலாம் என்பதை எல்லாம் வைத்துத்தான் இது முடிவு செய்யப்பட வேண்டும். இருதரப்பும் ஒரு நொடிப்பொழுதில் எடுக்கக்கூடிய அழகான ஒரு விளைவாக, முடிவாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இருவருக்கு மத்தியிலும் ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் அவர்கள் கை கொடுத்து கையை எடுப்பது என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட நேரம் கிடையாது. நபி அவர்களுடைய கையை பிடித்தவர்கள் கையை அவர்கள் விடும் வரையில் நபி அவர்கள் தாராளமாக கையை பிடித்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவுக்கு இறுக்கமாக அல்ல, மென்மையான முறையில் அந்த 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 அன்பால், பாசத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிப்பதற்கு சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள். அவ்வாறான ஒரு நிகழ்வாக அது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் அதை எவ்வாறு அமைத்துக் கொள்வது என்று.